Bakthi Kavasam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிற தகவல் எதை பற்றி அப்படின்னு பார்த்தோன்னா, வீட்டில் இருக்கக்கூடிய பணம் காசுக்கு கண் திருஷ்டி பட்டுருச்சுன்னா என்ன நடக்கும்? உங்கள் வீட்டில் தேவையில்லாத விரயங்கள் ஆகும். பீரோவில் வைக்கக்கூடிய பணம் வந்து சல்லுன்னு விரயமாயிடும். எதுக்கு போகுதுன்னே தெரியாது, தேவையில்லாமல் செலவாகும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு ஏற்படும். ஒரு சிலர் வந்து உங்களை பார்க்குறப்போ பேசுகிறத கேட்டிருப்பீங்க, உங்களுக்கு என்னப்பா பணம் காசெல்லாம் நிறையா இருக்கும், உங்கள் அப்பா சொத்து சேர்த்து வச்சுருக்காரு, உங்களுக்கு என்ன, நீங்கள் வந்து வேலைக்கு போகாமையே சாப்பிட்லாம். அல்லது வேலைக்கு போகிறவங்கள பார்த்து உங்களுக்கு என்னப்பா, நீங்களாம் ஹையர் அஃபீஷியல் ஹை போஸ்ட்டில் இருக்கீங்க, ப்ரமோஷன் வந்துருச்சு, நல்ல வருமானம் இருக்கும், சென்னையில் இருக்கீங்க அல்லது யூஎஸில் இருக்கீங்க, உங்களுக்கு என்ன அப்படிங்கிற வார்த்தைகள் தான் உங்களுக்கு கண் திருஷ்டி படும் உங்கள் பணத்தின் மேலே. சரி, இந்த கண் திருஷ்டியை எப்படி நீக்கிறது அந்த முறையை பற்றி தான் சொல்ல போகிறேன். இந்த பரிகாரத்திற்கு ஒரே ஒரு எலுமிச்சம் பழம் தான் தேவை உங்களுக்கு. ஞாயிற்றுக்கிழமை காலை வேளையில் வந்து ஒரு எலுமிச்சம்பழம் பேரம் பேசாமல் நல்ல மஞ்சளாக, புள்ளி இல்லாமல், கரும்புள்ளிலாம் இல்லாமல் நல்ல அழகாக மஞ்சளாக இருக்கக்கூடிய எலுமிச்சம்பழத்தை முதல்ல வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு வீட்டில் கொண்டு வந்து வைங்க பூஜை அறைக்கிட்ட. ஞாயிற்றுக்கிழமை இரவு தான் நான் சொல்ல போகிற பரிகாரத்தை செய்ய போகிறீங்க. இதை வச்சு ஞாயிற்றுக்கிழமை இரவு வேளையில், அதாவது 8 மணிக்கு மேலே உங்கள் வலது கையில் அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து மூடிக்கோங்க. மூடிட்டு உங்கள் தலையை சுற்றி 3 முறை வந்து சுற்றணும். வலதுபுறம் 3 முறை சுற்றிட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை உள்ளங்கையில் வச்சுட்டே என்ன சொல்கிறீங்கன்னா நேர்மறையான வார்த்தைகளை பேச போகிறீங்க. எப்படி மேம் பேசுகிறது அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் எழும்பும். என்கிட்ட அதிகப்படியான செல்வம் இருக்குது, எனக்கு ஒரு பைசா கடன் இல்லை, நோய் நொடி இல்லை, ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கேன், என்னோட பணம் வந்து நல்லா பெருகி கொண்டே போயிட்டுருக்கு, தொழில் நல்ல வளர்ச்சிகரமாக இருக்குது, இந்த மாதிரி பாசிட்டிவாக நேர்மறையான வார்த்தைகளாக பேசி அந்த எலுமிச்சம்பழத்தை அப்படியே நேராக எடுத்துகிட்டு போய் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பீரோ, பணம் காசு எங்கே வைக்கிறீங்களோ அந்த இடத்துல இந்த எலுமிச்சம்பழத்தை போய் வச்சுட்டு பாருங்கள். அந்த நீங்கள் பேசின வார்த்தைகள் எல்லாம் அந்த எலுமிச்சம்பழம் உள் வாங்கியிருக்கும். அந்த எலுமிச்சம்பழத்தை நீங்கள் கொண்டு போய் பீரோவில் வைக்கிறப்போ பீரோ ஃபுல்லாக வந்து நேர்மறை ஆற்றல்கள் நிரம்பி விடும். தேவையில்லாத ஒரு பைசா கூட வெளியே போகாது. இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த பரிகாரத்தை முதல்ல செய்யுங்க, உங்களுக்கு நிச்சயம் வந்து தீர்வு உண்டு. ஸோ இதுதான் வந்து ஒரு பணத்துக்கும் சரி கண் திருஷ்டி எடுக்கிறது எப்படி அப்படிங்கிறத ஒரு எளிமையான ஒரு முறையில் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த பதிவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் பயனுள்ளதாக மாறட்டும். ஸோ உங்களுக்கு வந்து ஏஎல்பி முறையிலையும் சரி பாரம்பரிய முறையிலையும் சரி ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அல்லது வாஸ்து கன்சல்டேஷன் தேவைப்படுதுன்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற என்னுடைய கான்டாக்ட் நம்பரை தொடர்பு கொண்டு தகுந்த கட்டணம் செலுத்திவிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.